வந்து ஆட்சிக்கு ஒரு பங்கு கேட்கறாங்க, ஆட்சியில வந்து பங்கு கேட்கறாங்க. அது விலக்கு இருக்கிறதுனால உங்க கூட்டணி ஆட்சிக்கு நீங்க பங்கு கொடுக்கணும்.
யாரு கேட்குறா?
உங்களுடைய கூட்டணி கட்சி
இல்லை, யாரு கேட்டாங்களோ யாரு கேட்குறான்னு சொல்றீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் தான் அதை திசை திருப்பி பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
கூட்டணி கட்சிக்கு
இல்லை, அது அவங்க கொள்கையாக இருக்கலாம். அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இது புதுசாக சொல்லல.
மீனவர்கள் விவகாரத்துல நீங்க மனு கொடுத்தீங்க. தொடர்ந்து தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. நேற்று முன்தினம் கூட அவர்கள் மீன் பிடிக்காம திரும்பி வந்திருக்காங்க. புது அரசாங்கம் இலங்கையில பொறுப்பேற்றிருக்கு, அனுரா திசாநாயக்க பொறுப்பேற்றிருக்காரு. அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒரு 7 கூட்டம் இது வரைக்கும் கடந்த 2019 நடந்திருக்கு. அதுல தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதிகள், தமிழக மீனவர்களுடைய பிரதிநிதிகள் பங்கேற்பதற்கான ஒரு கோரிக்கை என்பது தமிழ்நாடு அரசு சார்பாக முன்வைக்கப்படுமா? இது இந்தியாவிலையும் அந்த கூட்டம் நடக்கிறதுக்கான, ஏன்னா ஏற்கனவே பல்வேறு வழிமுறைகள் வகுத்து தற்பொழுது வரையிலும் 4 ஆண்டு காலமா அது செயல்படுத்தப்படாமல் இருக்கு. அதை செயல்படுத்துவதற்கான கோரிக்கைகள் இன்று
அது சார்பாக தான் விளக்கமாக கொடுத்துருக்குறோம். மனு வந்து பிரதமர்கிட்டே கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்டே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் சொன்னதெல்லாம் பார்ப்போம். நான் கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க. ம், இல்லை நாங்கள் எதிர்த்துருக்குறோம். தவறான செய்தி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. ஆ, இல்லை, நீங்கள் தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து இதான் சொல்லுவாங்க. நான் ஒன்றும் அப்படி ஒன்று தாராவாக இருக்கிறார். அது வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு, சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அது நீங்களா பேசுகிற கருத்தை விடுங்க. சரி,
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையாகியிருக்காரு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ, சட்டமன்றத்தில் தீர்மானமாக போட்டிருக்கிறோம்.
சார், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்று ஜாமீன்ல வெளியே இருக்கிற உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி? உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு.
அந்த நேரத்தை சொல்லியிருக்கேனே, அவர் துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு. அவருடைய துணிவை நாங்கள் பாராட்டுறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியை போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, அவருக்கும் இருக்குது. நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க.
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
என்ன
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
மரியாதை சந்திப்பது அவங்களும் என்ன சொல்கிறாங்க? என்ன சொல்கிறீங்க?
PM meeting பிரதமரோட சந்திப்பு பத்தி
PM சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
சார், காவிரி விவகாரத்துல மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு இருக்கிறதா திட்டமிட்டிருக்காங்க. கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்.
ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு.
மேகதாது விவகாரம், மேகதாது விவகாரம்.
அதை பற்றி வேறு நான் கலந்து ஆலோசிக்கப்பட்டது.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.